ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் எந்த படத்தோட மூவி ரிவ்யூ நம்ம பார்க்க போகிறோன்னா the Kerala story. ஆமாங்க, சென்சேஷனான ஒரு ஃபிலிம் தாங்க. தமிழ்நாட்டில் பேன் செய்யப்பட்ட படம், திரையரங்கில் ரிலீஸ் ஆகக்கூடாது. இந்த படம் ட்ரைலர் வந்தப்பே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு ஒரு தரப்பு பிரச்சனை பண்ணாங்க. ஒரு தரப்பு அதெல்லாம் இல்லை, படம் சென்சார் ஆகிடுச்சு, படத்தை ரிலீஸ் பண்ண ஒரு தரப்பு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனை நடுவில் படம் ஒரு தடவை தேட்டரில் ரிலீஸ் ஆனிச்சு, அப்புறம் பிரச்சனையானிச்சு, அதை பேன் பண்ணாங்க, தடை பண்ணாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஓடிடி தளத்தில் தமிழ்லேயே கிடைக்குது. வாங்க அந்த படத்தோட கதை எப்படி இருக்குங்கிறத நம்ம டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். The Kerala story இந்த படம் இது கதையா இல்லை கலவரமா இல்லை கன்னி பெண்களோட கண்ணீரா எப்படி இருக்கு? கேரளா ஸ்டோரி படம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா பேக்ரவுண்டில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு நர்சிங் கல்லூரியில் நாலு மாணவிகள் படிக்கிறாங்க, ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க. அதில் ஒரு மாணவி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளோட தொடர்புல இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த இஸ்லாமிய சமூகத்தில் இருக்க ஐஎஸ்ஐஎஸ்ல தொடர்புல இருக்க அந்த மாணவி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மதத்தில் இருக்க மூணு மாணவிகளை வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களுடைய தீவிரவாத குழுக்கள்ல எப்படி சேர்க்கிறாங்க, தீவிரவாத குழுக்களில் சேர்ந்த இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சித்திரவதைக்குள்ள ஆளாகிறாங்க, எப்படி பிரச்சனைகள் எதாகிறாங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரிவான டீட்டெயிலிங்காக வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் காட்டுறாங்க. படத்தோட ஆரம்பமே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா அடா சர்மா ரொம்ப அழகா இருக்காங்க. ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வர சீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா ஒரு நேச்சரா காட்டியிருக்காங்க. அந்த ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு ஜெயிலில் இருக்க மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் போல் ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள விசாரிக்கிற மாதிரி சீன்ஸ் ஆரம்பிக்குது. அவங்களுடைய நரேஷனில் தான் என்ன நடந்துச்சு, நாங்கள் எப்படி பண்ணோம், எப்படி இது உள்ளக்க வந்தோம், என்னென்ன ட்ரைனிங் எடுத்தோம், எப்படி எங்களை பிரெயின் வாஷ் பண்ணாங்க, எப்படி போதை மருந்துக்கு அடிமையாக்குனாங்க, எப்படி சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து நரேட் பண்ணுறாங்க. அவங்களுடைய கண்ணோட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பார்வையில் விரியுது. இப்படி போகிற படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விறுவிறுப்பாகவே போயிட்டே இருக்குங்க. அதாவது இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படமாக எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ராவாக இருக்கும்னு தோணுது. அதாவது டேரக்டர் வந்து ரொம்ப டீட்டெயிலாக காட்டியிருக்காரு. அதாவது ஒரு பாகிஸ்தான் எப்படி இருக்கும், ஒரு ஈரான் பார்டர் எப்படி இருக்கும், ஆப்கானிஸ்தான் பார்டர் எப்படி இருக்கும், அங்கே உள்ள பாலைவனங்கள் எப்படி இருக்கும், அங்கே உள்ள தீவிரவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா தவறு செஞ்சால் ஒரு எப்படி தண்டனை கொடுப்பாங்க, கையை வெட்டுறதா இருக்கட்டும், கழுத்தை அறுக்கிறதா இருக்கட்டும், அங்கே உள்ள பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு முக்கியமான பாராட்டுகள் தெரிவிச்சுக்கணும். ஆர்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக வடிவச்சிருக்காங்க. ஒரு பாலைவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரவாத குழுக்கள் வந்து தங்கி இருக்கிற கொட்டகைகள் வந்து எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு டிசைன் பண்ணி நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி பிரசாந்தனு முகபத்ரா அவருக்கு பாராட்டுகளை நம்ம தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா அவருடைய கேமராக்கள் வழியா வந்து பார்த்தீங்கன்னா லென்ஸோட வழியா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலகத்துக்கே நம்மளை கூட்டி போறாரு. அதாவது ஒரு ஈராக்ல, ஈரான்ல சிரியா பார்டர், ஒரு ஆப்கானிஸ்தான் பார்டர்ல வந்து அந்த பாலைவனங்கள் எப்படி இருக்குங்கிறத காட்டுறாரு. அந்த சீனோட கொடூரங்களை வந்து பார்த்தீங்கன்னா இவரோட லென்ஸ், சினிமாட்டோகிராஃபி லென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெல்ல தெளிவா விளக்குது. இப்படி போயிட்டு இருக்க படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலு ஹீரோயின்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது. அடா சர்மாவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான சீன்ஸ் இருக்கு, அவங்க தான் மெயின் ரீல்ல பண்ணிருக்காங்க. அடா சர்மா கூட வந்து பாத்தீங்கன்னா மத்த மூணு பேர் நடிச்சிருக்காங்க, யோகிதா பிஹானி மற்றும் சித்தி இதானி. இந்த சித்தி இதானி யாருன்னா வந்து பாத்தீங்கன்னா வெந்து தணிந்தது காடுல சிம்பு கூட ஹீரோயினா பண்ணியிருந்தாங்க அவங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா சோனியா பலானி அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வில்லி கேரக்டர், தீவிரவாத குழுக்களோட தொடர்பு இருக்க மாதிரி கேரக்டர், அவங்க தான் பிரைன் வாஷ் பண்ற கேரக்டர் அவங்க நடிச்சிருக்காங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு பேருக்குமே ஒரு ஈக்குவலான ரோல். பட் அதிகப்படியான சீன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான் மெயின் ஹீரோயின் அப்படிங்கிற மாதிரி அடா சர்மா வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய்யான காதல்ல, நாடக காதல்ல ஏமாந்து காதலிக்கிறாங்க, ஏமாந்து போறாங்க. அப்புறம் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை இன்னொருத்தரை கல்யாணம் பண்றாங்க. பிரெயின் வாஷ் பண்ணதுனால அந்த இதுல இருக்க இவங்க அதையே ஒரு முழுமையா நம்பி அங்கிருந்து இந்தியாவிலேருந்து ஒரு போலி பாஸ்போர்ட் மூலியமா தப்பிச்சு வேற நாடான வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், ஈரான் அங்கெல்லாம் டிராவல் பண்ணி கடைசியில் அந்த தீவிரவாத குழுக்களோட எப்படி இணைகிறாங்க, அங்க எந்த மாதிரி பிரச்சனைகள், அங்க எந்த மாதிரி தொல்லைகள் அனுபவிக்கிறாங்க, அங்க இருக்க பெண்களுக்கு எந்த மாதிரி பாலியல் தொல்லைகள் நடக்குது, எந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குதுங்கிறலாம் ரொம்ப டீட்டெயிலாக கேட்டுறாங்க. ஒரு சில காட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ராவாவே இருக்குங்க. அங்க இருக்க தீவிரவாத குழுக்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா பெண்களை வந்து அவங்களுடைய பாலியல் இச்சைக்காக உபயோகப்படுத்திக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக கேட்டு ராவா காட்டும் போது கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் எல்லாருக்குமான படமா இல்லை. குழந்தைகளோட படம் பார்க்க முடியாது, பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீன்ஸ் எல்லாம் வந்து அப்படி உட்காந்து பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு கொஞ்சம் ராவா இருக்கு. ஒரு பையனா என்னாலே வந்து அந்த சீன்ஸை பார்க்க முடியல, ரொம்ப ராவா இருக்கறனால கொஞ்சம் ஒரு கொடூரமா இருக்கு, ரொம்ப இதா இருக்காரு. டேரக்டர் வந்து சுதீப்தோ சென் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா அதை கொண்டிருக்காரு. அவங்களுடைய பார்வையில இது என்ன சொல்லியிருக்காங்க, இது ஒரு உண்மை கதை அப்படின்னு சொல்லி படம் முடிகிற தருவாயில வந்து பாத்தீங்கன்னா இந்த பாதிக்கப்பட்ட கேரக்டர்ல வர பெண்களோட பேரண்ட்ஸ் பேசுற மாதிரியும் அந்த கேரக்டர்ல பெண் வந்து பாத்தீங்கன்னா பேசுற மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா படத்தோட எண்டில் வந்து ஒரு டிஸ்கிளைமர் மாதிரி போட்டு ஒரு அவேர்னஸ்க்கு போடுறாங்க. எப்பவுமே ஒரு படத்தை வந்து படமா பாருங்க, கதைகளை பாருங்க. ஏன்னா க படத்தை வந்து படமா பாக்குற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுல தேவையில்லாத ஒரு அரசியல் இது வரும்போது தான் வந்து பாத்தீங்கன்னா அது பிரச்சனையா வருது. படமா படமா பாக்குற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா ஒரு பொதுவான பார்வையில படமா பார்த்தோம்னா பிரச்சனை இல்லை. இது உண்மை கதை தான். ஏன்னா நானுமே ஒரு சில நியூஸ்களை படிச்சிருக்கேன். இது நம்ம நாட்டுல மட்டும் இல்லை, இங்கிலாந்துல இருக்க பெண்களா இருக்கட்டும், ஜெர்மன்ல இருக்க ஐரோப்பிய பெண்களா இருக்கட்டும், அங்க இருக்க இஸ்லாமிய பெண்கள் பிரெயின் வாஷ் செய்யப்பட்டு, இல்ல நீங்க இங்க வாங்க சிரியால வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருக்கலாம், அப்புறம் தீவிரவாத குழுக்கள் பிரெயின் வாஷ் செய்யப்பட்டு அங்க இங்க இருந்து தப்பு இங்கிலாந்துல ஜெர்மன்ல இருந்து தப்பிச்சு போய் அங்க இருந்து அங்க இல்ல இப்படி இல்ல, அவங்க எங்கள்ட்ட சொன்னது வேற காட்டினது வேற, பட் இங்க வந்து இப்படி கொடுமைப்படுத்துறாங்க, எங்களை பாலியல் அடிமை நடத்துறாங்க, டெய்லி வந்து பாத்தீங்கன்னா எங்களோட பாலியல் உறவு கொள்றாங்க, பல ஆண்கள் எங்களை கொடுமைப்படுத்துறாங்க, ஒரு பாதுகாப்பு இன்மை இல்லை, எங்க அங்க பிரசவிக்கிற குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரியான ஊட்டச்சத்துல இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா அவங்க கண்ணீர் கம்பளமா இது பண்ணி தப்பிச்சு வந்து மறுபடியும் எங்களை வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல சேர்த்துக்குங்க, ஜெர்மன்ல சேர்த்துக்குங்க அந்த பெண்கள் வந்து வாக்குமூலம் கொடுக்கும்போது இல்ல நீங்க வந்து வெளியில போயிட்டீங்க, நீங்க தீவிரவாதிகளோட தொடர்பு இருக்கீங்க, இனிமே எங்க நாட்டுல நாங்க சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. இது உண்மையான செய்தி தான். அதை வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு இதை சொல்லியிருக்காங்க, படத்துல சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்ல உரிமை இருக்கு. இதே மாதிரி சீன்ஸ் உள்ள படங்கள் ஏற்கனவே வந்திருக்குங்க. Because Vijayakanth sir படம் சேதுபதி ஐபிஎஸ் படத்துல கூட வில்லன் வந்து பாத்தீங்கன்னா அவரோட தங்கச்சியை வந்து பாத்தீங்கன்னா கூடவே நடிச்சு நல்ல பையன் மாதிரி நடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் வந்து கடத்திட்டு போயிட்டு எங்க எங்க தீவிரவாத குழுக்கள் நமக்குள்ள எந்த ஒரு வேற்றுமையும் ஒற்றுமையும் இல்லை, என்னோட ஒய்ஃபை நீங்களும் வந்து உங்களுக்கும் ஒய்ஃப் மாதிரி தான் அப்படின்னு சொல்லி அவரு அவரோட விருப்பத்திலேயே பாலியல் பலாத்காரம் அப்புறம் அனுமதிக்கிற மாதிரிலாம் சீன் வந்திருக்கு படத்துல, ஏற்கனவே வந்திருக்கு. ஏன்னா அன்னைக்கு பெருசா வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியாவோ அரசியல் சர்ச்சைகள் இதெல்லாம் இல்லை. அப்ப அதை வந்து ஒரு படமா அப்படி அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவன் வில்லன், அவன் கெட்டவன், ஒரு கெட்டவனை கெட்டவனா காட்டுறதுக்கு இந்த மாதிரி சீன்கள் தேவைப்படுது. நம்ம படத்தை படமா பார்க்கும்போது நம்ம அதை சரி பார்க்குறோம், பிடிச்சிருந்தா ரசிக்கிறோம், பிடிக்கல இக்னோர் பண்ணிட்டு வெளில வந்துடும். பட் இப்போ இருக்க சோசியல் மீடியா பிரச்சனைகள், இப்போ இருக்க அரசியல் பார்வைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு படைப்பாளியை சுதந்திரமா படம் எடுக்க விடலையோ, அவங்க எது காட்டினாலும் ஒன்னு இப்படி காட்டினா இந்த மதத்தை குறை சொல்றீங்க, இப்படி காட்டினா இந்த மதத்தை குறை சொல்றீங்க, இல்ல இப்படி காட்டினா இல்ல இல்ல இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சுதந்திரத்தில் தலையிடணும்னு தோணுது.
என்னை பொறுத்த வரைக்கும் படத்தை படமா பாருங்க. ஒரு தீவிரவாத குழுக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எப்படி வந்து மாட்டிக்கிறாங்க, அதனால அவங்க என்ன விளைவுகளை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸா நம்ம எடுத்துக்கலாம், பாசிட்டிவா எடுத்துக்கலாம். இதுல தப்பான ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா ஒரு எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸ் தேவைப்படுது. ஏன்னா நம்மளை சுத்தி எவ்வளவு பேர் இருக்காங்க, நல்ல விஷயங்கள் இருக்கு, கெட்ட விஷயங்கள் இருக்கு. நம்ம எதை பார்க்குறோம், எதை எடுத்துக்கிறோங்கிறது நம்ம கிட்ட தான் இருக்கு. இதை ஒரு அவேர்னஸா எடுத்துக்கலாம். ஒரு காலேஜில் படிக்கிற கல்லூரி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீவிரவாத குழுக்களோடு இருக்க இன்னொரு பெண் மூலயமா பிரெயின் வாஷ் செய்யப்பட்டு அவங்களோட சேர்ந்து பாதிக்கப்படுறாங்க. அப்ப அதை வந்து ஒரு அவேர்னஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்கு, நாட்டுல செய்திகள் நடக்குது அப்படின்னு சொல்லி அவேர்னஸ் எடுத்து நம்ம ஒரு விழிப்புணர்வா நடந்துக்கலாம். அதை அப்படி நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கிட்டா பிரச்சனை இல்லை. படமா படமா பாருங்க. கேரளா ஸ்டோரி மொத்தமா பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு நல்லபடியா டீட்டெயிலா இருக்கு. ஒரு ரெண்டே கால் மணி நேரம் ஒரு படத்துல வந்து குறை சொல்ல முடியல. எனக்கு பர்சனலா வந்து பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ராவா காட்டியிருந்தார். அந்த ஒரு ரேப் சீன்ஸ், அவங்க கையை நறுக்கிற சீன்ஸ், கழுத்தை அறுக்கிற சீன்ஸ், அந்த கொஞ்சம் ஒரு வயலண்டா அந்த மாதிரி இருந்துச்சு. அது எனக்கு ஃபீல் ஆனிச்சு படம் பார்க்கும்போது. மொத்தத்துல இந்த கேரளா ஸ்டோரி படம் ஒரு தடவை பார்க்கலாங்க. ஒரு கதையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வா எடுத்துக்கலாம். படம் நல்லபடியா இருக்கு. சுதீப் தாஸ் டேரக்டர் நல்லபடியா பண்ணியிருக்காரு. சினிமாட்டோகிராஃபரோட அவர் உழைப்பு நல்லபடியா தெரியுது. இது போன்ற படங்களுக்கான மூவி ரிவ்யூ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? எங்களுடைய S Tv Trichy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.